Praise the Lord. இன்னைக்கு இயேசுப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்னன்னா, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமீன். ஆண்டவருடைய கரம் சாதாரண கரம் கிடையாது. சர்வ வல்லமை உள்ள கரம், பராக்கிரமம் செய்யும் உன்னதமான கரம். அந்த கரத்தினால தான் உங்களை தாங்குறாரு, உங்களை வரைந்திருக்காரு, உங்களை பிடிச்சும் இருக்காரு. நம்முடைய வாழ்க்கையில கடந்த நாட்கள்ல எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் வந்ததில்லை. இந்நேரம் நாமும் நம்முடைய குடும்பமும் இல்லாமலே போயிருப்போம். எத்தனையோ தடவை நம்முடைய ஆத்மா மரணத்துக்கு நேராக போனாலும், நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்ற சூழ்நிலைமை வந்திருந்தாலும், இத்தனை நாளும் நம்மளை பாதுகாத்து அற்புதமாக நடத்தின தேவன் இந்த புதிய வருடத்திலும் நிச்சயம் உங்களை நடத்துவார். உங்களை கைவிட்டுருவார்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாளும் உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார். 2024ஆம் வருடம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, பயப்படாதே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், திகையாதே. நீ என்னென்ன காரியத்தை குறித்து பயந்து இருக்கிற, கலங்கி இருக்கிற, என்ன நடக்க போகுது, இது எப்படி நடக்க போகுது, இது எல்லாத்தையும் குறித்து எனக்கு தெரியும். அதனால் நீ பயப்படாத, கலங்காத, திகையாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். உன் பிள்ளையை குறித்து, உன் திருமணத்தை குறித்து, உன் வாழ்க்கையை குறித்து, உன் ஊழியத்தை குறித்து, பலவிதமான காரியத்தை குறித்து உன் உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய பயமும் கலக்கமும் இருக்குது. அதெல்லாம் குறித்து நீ கவலைப்படாத, பயப்படாத, நான் இருக்க உனக்கு, அது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்குவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இந்த புதிய வருடத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இந்த புதிய வருடத்தில் நீங்கள் என் கரத்தை பிடிச்சி என்னை நடத்துங்கப்பான்னு அவரிடத்துல கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் கரத்தை பிடிச்சி நடத்துவார். புதிய வருஷத்தில் எந்த பயமும் இல்லாமல் உங்களை அற்புதமாக வழி நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த புதிய வருஷம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியங்களையும் ரொம்ப அற்புதமாக நடத்துவார். ஆமீன். God bless you.